டாக்டர், நான் அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் வச்சேன், அதுக்கப்புறம் என்னுடைய ஜெனிட்டல்ல இச்சிங் இருந்தது, சில பாயில்ஸ் மாதிரி வந்தது, அந்த பாயில்ஸ் உடஞ்சி அதுல தண்ணி மாதிரி வந்தது. இப்போ எனக்கு ரெக்கரண்டா அந்த மாதிரி ஜெனிட்டல்ஸ்லயும் மவுத்லயும் அல்சர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அது வருது மறையுது, வருது மறையுது. அது மட்டுமே இல்லாம ஜெனிட்டல் ஏரியால சிவியர் இச்சிங் இருக்கு. பப்ளிக் பிளேஸ்ல போகும்பொழுது என்னால ஜெனிட்டல்ல கை வச்சு சொரிய முடியல, அப்படியே கை வச்சாலும் எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. மவுத் அல்சர்ஸை பார்த்துட்டு ஏன் உனக்கு இது மாதிரி மவுத்ல அல்சர் வந்திருக்குன்னு எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க, எனக்கு இதனால ரொம்ப அசிங்கமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் வச்சதுனால அவங்களுக்கு HSVன்னு சொல்லக்கூடிய ஹெர்பிஸ் சிம்ப்ளக்ஸ் வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கலாம். HSV 1 and HSV 2 அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு உதடுல வாயில ரெக்கரண்ட் பிளிஸ்டர்ஸோ ஜெனிட்டல் ஏரியால ரெக்கரண்ட் பிளிஸ்டர்ஸோ வரலாம். அது மட்டுமே இல்லாம ஜெனிட்டல் ஏரியாலையும் சரி வாயிலையும் சரி தாங்க முடியாத வலி, எரிச்சல், அரிப்பு, திரவ கசிவு போன்ற பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். நிறைய பேர் வந்து புதுசா சொல்ற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, எனக்கு HSV positive இருக்கு, அதனால என்னுடைய உடம்பு வந்து இளைக்குது, என்னால சரியா சாப்பிட முடியல, தோல்லாம் வந்து கருத்து போன மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப லோவா நான் ஃபீல் பண்றேன், உடம்பு ஃபுல்லா எனக்கு அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கு, நான் என்ன சாப்பிட்டாலும் எனக்கு உடம்புல ஒட்டவே மாட்டேங்குது, எனக்கு வயிறு சம்பந்தமான தொந்தரவு இருக்கு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு, மோஷன் சரியா போக மாட்டேங்குது, பசி சரியா எடுக்க மாட்டேங்குது, நான் ஏதாவது ஒரு பொருள் சாப்பிட்றேன் அப்படின்னா உடனே எனக்கு தோல்ல அரிப்பு வந்துடுது, நான் யூரின் போகும்போது எனக்கு எரிச்சல் இருக்கு, யூரின் போகும்போது வலிக்குது, யூரின் போகும்போது அரிப்பு இருக்கு, நான் எது சாப்பிட்டாலும் வாயில எரிச்சல் வருது, வாயில எதையுமே வைக்க முடியல, இப்படின்ற கம்ப்ளைண்ட்டும் அவங்க சொல்றாங்க. அது மட்டுமே இல்லாம அதனால டென்ஷன் ஆயிட்டு எனக்கு தூக்கம் சரியா வர மாட்டேங்குது, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு, என்னால எந்த ஒரு டிசிஷனும் சரியா எடுக்க முடியல அப்படின்ட்டு இந்த HSV பாதிப்புனால அவங்க மனசை போட்டு குழப்பிக்கிட்டு எக்கச்சக்கமான அறிகுறிகளை அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த HSV பாதிப்பு இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஃப்டர் அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் உங்களுக்கு ஜெனிட்டல் ஏரியால இச்சிங்கோ பிளிஸ்டர்ஸோ அல்லது மவுத்ல இச்சிங்கோ பிளிஸ்டர்ஸோ வருது அப்படின்னா நீங்க HSV 1 and 2 IgG IgM test வந்து நீங்க எடுத்து பார்த்து உங்களுக்கு HSV இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்க உறுதி பண்ணிக்கிறது நல்லது. அது மட்டுமே இல்லாம HSV இருக்கு அப்படின்னா நீங்க போட்டு குழப்பிக்காம மனசை வருத்திக்காம நீங்க ப்ராப்பரான சிம்டமேட்டிக் அண்ட் கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அறிகுறிகளுக்கேற்ற ஹோமியோபதி மருந்துகள் HSV ஹெர்பிஸ் சிம்ப்ளக்ஸ் வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஸோ நீங்க தயங்காம உங்களுக்கு HSV IgG positive இருந்தாலோ, மவுத் blisters ரெக்கரண்டா வந்துட்டு இருந்தாலோ, ஜெனிட்டல் blisters ரெக்கரண்டா வந்துட்டு இருந்தாலோ நீங்க தயங்காம ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழுங்க. நன்றி, வணக்கம்.